சஹாபா சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாரு. விருந்தாளிக்கு நான் சாப்பாடு வச்சேன். சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னால விரிப்பு விரிக்கிறது முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். என்ன விரிப்பு விரிச்சு சாப்பிடுறது என்ன? இப்ப விரிச்சாங்க, விரிப்பு வந்து பழசு, ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு, கழுவி இல்ல. அதனால சாப்பாடு நல்ல ஃப்ரெஷ்ஷா இருந்தாலும் கூட சாப்பிடுறவருக்கு ஒரு மாதிரி வெறுப்பா இருந்துச்சு. அதனால பார்த்தாங்க, விருந்தாளி சாப்பிடுற மாதிரி தெரியல. எடுத்தாங்க அந்த சுப்ராவை எடுத்து பக்கத்துல உள்ள அடுப்புல போட்டாங்க. சஹாபாட வீடு அவ்வளவு பெருசு தான், எங்களை மாதிரி kitchen set, toilet room, buses என்ன இந்த அவர ரூம் இவர ரூம் அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு ரூமே தான். கிச்சன் அவ்வளவு கிட்ட தான் இருந்துச்சு. அங்கனைக்கு தான் ரொட்டி சுட்டு அங்கனைக்கே தான் ஆக்கி வச்சான். என்ன இதுதான் சஹாபாவுடைய வீடு. ஆனா சுவர்க்கத்துல பெரிய வீட்டுல இருப்பாங்க. போட்டாங்க, கொஞ்ச நேரத்துல எடுத்தாங்க. எடுத்தா அது அவ்வளவு பழைய ஒரு துணி, அந்த துணி கழுவினது போல துப்புரம் வந்துருச்சு. இப்ப அதை பார்த்தா பாக்குறவருக்கு ஆச்சரியம், என்னப்பா இந்த மதீனாவுடைய சூட்ல இந்த காஞ்ச துணியை நடுப்புல போட்டு அது பத்தாம இருந்துருச்சு, இது என்னப்பா புதுனமா இருக்கு, பத்த வேண்டுமே. அவங்க சாப்பிடுறவருக்கு இப்ப முதல்ல அது அசிங்கமா இருந்ததுனால சாப்பிடல, இப்ப அது துப்புரவானது ஒரு புதுமை, நெருப்புல போட்டது அப்படியே துப்புரவாச்சு. இப்ப அவருக்கு சாப்பிடுறதுக்கு வரவில்லை. இப்ப சஹாபா சொன்னாங்க, ஆச்சரியப்படாதீங்க, இந்த விரிப்புல என்ன எங்களுடைய என்னுடைய கராமத்து புதுன அற்புதம் ஒண்ணும் இல்ல, இந்த விரிப்புல நானும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டோம். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு பக்கமா போக கூப்பிட்டாங்க, யார் அது? நான் தான் யார் ரசூலா, வாங்க சாப்பிடுங்க என்னோட. சரி, இது டக்கடி டக்கடி சாப்பிட்டாங்க. என்ன சரி, இறைச்சி ரொட்டி எல்லாம் போட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கையில அந்த விரிப்புல கொஞ்சம் ஆணம் கொட்டிருச்சு. சாப்பிட்டு முடிஞ்சோன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாக்குனால அந்த விரிப்பை எடுத்து துப்புரவு செஞ்சாங்க, நக்கினாங்க. என்ன நக்கி முடிஞ்சு சாப்பாடு முடிஞ்சு அவங்க சொன்னாங்க, ஐயா அப்துல்லா, அது அதிகத்துமின், இது உங்களுக்கு அதியா, நீங்க வச்சுக்கோங்க. என்ன சாப்பாடு இல்ல, அந்த சுப்புரா அன்றைக்கு கொடுத்த சுப்புராவா எந்த நாளும் பாவிக்கிறது. என்ன அது பாவிச்சா கழுவுறதுக்கு நேரம் இல்ல. அப்படி இப்ப இவங்க அசிங்கப்பட்டாங்களே, சஹாபா பார்த்தாங்க, முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாக்குப்பட்ட இந்த துணியை துனியாவுடைய நெருப்பு எரிக்குமா, அந்த நீயத்தோட தான் போட்டாங்க. என்ன போட்டோம்னா அது ட்ரை கிளீன் மாதிரி, எங்கேயாவது ட்ரை கிளீன் நெருப்புல செய்ய சொல்லுங்க பாப்போம், செய்யல. சஹாபா பெரிய சயின்ஸ் படிக்கல, சஹாபாவுடைய சயின்டிபிக்கல் ரிசர்ச் ஆயிட்டா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, போட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இதுதான் சரித்திரம், இந்த தஸ்தர்கான்ல ரசூலுல்லாஹ்வுடைய நாக்கு பட்டுச்சு, அதனால எனக்கு யக்கீன் இருக்கு அல்லாஹ்வுடைய நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய நாக்குப்பட்ட துணியை அந்த துனியாவுடைய நெருப்பு எரிக்காது. இத மௌலானா ஜலாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, முசல்மானோ ஏ முஸ்லிம்களே, முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு நாக்குப்பட்ட துனியாவுடைய அந்த துணியை துனியாவுடைய நெருப்பு எரிக்கலான்னு சொன்னா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நாக்கினால சொன்ன ஹதீஸ நீங்க எடுத்து நடந்தா ஜஹன்னமுடைய நெருப்பு உங்களை எரிக்குமா? முசல்மானோ So slow. Think, oh my dear Muslims, can that fire burn you on the day of judgment? If you can follow whatever said by Muhammad sallallahu alaihi wasallam through his tongue, you will never get punishment from Allah. Allah will save you from the fire of Jahannam. விளங்கு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லீடர் இல்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்க அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று எல்லா கொண்டாட்டமும் கொண்டாடுறோம். இன்னும் முஹம்மது முஸ்தபாவுடைய வாழ்க்கை என்னட்டையும் வரல, என்னுடைய மனைவி என்னுடைய மக்கள்கிட்ட வரல. இந்த லட்சணத்துல நாங்க மாளிகாவத்த குப்பியாவத்த மையாவுக்கு போயிட்டா என்ன ஆலோ அல்லாஹ் ஆலம், என்ன என்ன ஆலோ அல்லாஹ் ஆலம். அது மதீனாவுல வசிக்கக்கூடியவராகவும் இருக்கலாம், அவர் ஜன்னத்துல் பக்கீல அடக்கப்படலாம். ஆனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இல்லைன்னு சொன்னா அவர் கியாமத்துடைய நாளையில மத்த ஊர்ல இருந்து எழுப்பாட்டப்படுவார். ஒருத்தர் மதீனாவுக்கே போகல, முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அவர் கிராமத்துல வாழ்ந்தார், மதீனாவை பத்தி அவருக்கு தெரியாது. எங்க முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் இருக்குது, எந்த பச்சை கும்பா அதெல்லாம் தெரியாது. ஆனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைப்படி இங்கே எங்கேயோ ஒரு கிராமத்துல வாழ்ந்தார், மௌத்தாகினார். கியாமத்துடைய நாளையில ஜன்னத்துல் பக்கீல இருந்து அவர் எழுப்பாட்டப்படுவார். அவ்வளவு பெரிய அல்லாஹ் இடத்துல இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு கண்ணியம் இருக்கு. எனவே சகோதரர்களே, பெரியார்களே, don't waste your time. Time நேரத்தை வீணாக்காதீங்க. அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வாங்க. இதனால வராட்டியும் கூட ஒரு நாளைக்கு மௌத்தா போயிருவோங்க, நாங்க எதுவும் கொண்டு போக மாட்டோம். எத்தனையோ பேர் போயிட்டாங்க. நேற்று இரவு எத்தனை பேர் தூங்கினாங்க, இன்னைக்கு அவங்க எழும்பவே இல்லை, எலும்பவே இல்லை. நல்ல அழகான மெத்தையில தான் தூங்கிறாங்க. நல்ல தண்ணி தீயெல்லாம் குடிச்சிட்டு டின்னர் பார்ட்டி எல்லாம் வச்சு கை குலுக்கி பை எல்லாம் சொன்னாரு, சலாம் சொல்லல, குட் பை குட் நைட் எல்லாம் சொல்லி தூங்கினார், எலும்பு இல்ல. இப்ப அவரை கொண்டு போய் வைக்கிறாங்க. ஜும்மாவுக்கு போறோம், அசருக்கு போறோம், அவரை ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும்.